இல்லைங்க. இதுதாம்மா அந்த கல்லு. இதுதான் திரு modi அவர்களும் திரு edappadi palanisamy அவர்களும் திரு அமித்ஷா அவர்களும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அடிக்கல் வச்சு நாட்டிட்டு போன கல்லு. நான் இந்த கல்லை திருப்பி கொடுக்க மாட்டேன், கண்டிப்பா கொடுக்க மாட்டேன். நானாவது இப்போ என்ன தெரியுமா சொல்றாரு edappadi palanisamy நேத்து, உதயநிதி மாத்தி பேசணும், திருப்பி கல்லை எடுத்துட்டாரு, ஸ்கிரிப்டை மாத்துங்க அப்படின்னாரு. அந்த போட்டோ காட்டுங்க. நானாவது நானாவது கல்லை காட்டினேன், புரியுதுங்களா? நானாவது எய்ம்ஸ் வச்ச கல்லை காட்டினேன். இங்க ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்துருக்காரு பாருங்க, தெரியுதாமா? எதை காட்டுறாரு? நானாவது கல்லை காட்டினேன், இவர் எதை இவர் எதை காட்டுறாரு? எப்படி காட்டுறாரு பாருங்க. திரு நரேந்திர modi கிட்ட வெறும் பல்ல தான் காட்டிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு? உதயநிதி இது இது எப்ப எடுத்த போட்டோ தெரியுமாமா? ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி அதே மதுரை எய்ம்ஸ் அடிக்கல் நாட்டு விழால எடுத்த பல்ல காட்டின போட்டோ, கல்லை வச்சுக்கிட்டு பல்ல காட்டின போட்டோ. இப்ப என்ன சொல்றாரு? உதயநிதி ஸ்கிரிப்ட் மாத்தி பேசணும், ஒரே ஸ்கிரிப்டா பேசுறாரு அப்படின்னு. நான் ஏங்க ஸ்கிரிப்டை மாத்தி பேசணும்? நான் ஏன் என் கொள்கையை மாத்தி பேசணும்? எங்களுக்கு இருக்கிற ஒரே கொள்கை இது ஒண்ணுதான். எங்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும், எங்களுக்கு நீட் தேர்வு வேணாம், எங்களுக்கு மாநில சுயாட்சி வேணும். திரு edappadi palanisamy அவர்களே, என் வாயை நோண்டாதீங்க. உங்களை மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி ஸ்கிரிப்டை மாத்தி பேசுற ஆள் நான் கிடையாது. நீங்க ஓபிஎஸ் பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, சசிகலாவை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, modi யை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, ஜே தீபாவை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, ஜே தீபாவோட டிரைவரை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க. உங்களை மாதிரி மாத்தி மாத்தி பேசுறதுக்கு திமுக காரன் ஒன்றும் பச்சோந்தி கிடையாது. நான் நான் கலைஞருடைய பேரை, எனக்கு நான் என்னுடைய கொள்கையை தான் பேசுவேன். என்னுடைய மாநில சுய எங்களுடைய மாநில உரிமைகளை மீட்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை போராட்டங்களையும் நான் பண்ணுவேன். எல்லா மாநில உரிமையும் மீட்டு மீட்டெடுக்கணுமா? இந்த ஒன்பது வருஷத்துல மொழி உரிமை, முக்கியமா மொழி உரிமைமா. அதாவது கடந்த அஞ்சு வருஷத்துல ஒன்றிய அரசு, ஒன்றிய பாஜக அரசு, திரு நரேந்திர modi இருக்காருல்ல, அவருக்கு நான் இப்போ செல்லமா ஒரு பேர் வச்சிருக்கேன், மிஸ்டர் டுவெண்ட்டி எயிட் பைஸ்.
திரு இருபத்தெட்டு பைசா. அதுக்கு ஏன் காரணம் சொல்றேன். நாம இங்க இந்தியா இந்தியாவுக்கு ஒன்றியத்திற்கு நாம தமிழ்நாட்டு மக்கள் வரி கட்டுறோம்ல, நாம ஒரு ரூபா வரி கட்டினா அவர் நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் இருபத்தெட்டு பைசா. கடந்த அஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டு மக்கள் வரியா ஆறரை லட்சம் கோடி ரூபா வரி கட்டியிருக்கோம். ஆனா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா கொடுத்துருக்காங்க ஒன்றிய அரசு? வெறும் ஒன்றரை லட்சம் கோடி. நான் கேட்கிறேன், சென்ற டிசம்பர் மாசம், இப்போ பத்து நாளா தேர்தல் வருதுன்னு இங்கேயே சுத்தி சுத்தி வராரு. அவர் இங்கே தங்கியே இருந்தாலும் ஒரு தொகுதி கூட முடியாது. நான் சவால் விடுறேன். இன்னும் சொல்ல சொல்லட்டுமா? அவரு ராமநாதபுரம் தொகுதியில் தான் நிக்க போறதா சொன்னாரு. புரளிலாம் கிளப்பி விட்டாங்க. அதனாலதான் நான் முத முதல்ல ராமநாதபுரத்துல என் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சேன். நான் சொன்னேன், நீ வாங்க பாத்துக்கலாம் அப்படின்னு.
இன்னைக்கு ஸ்டாலின் பேசுறாரு, அண்ணா திமுக பற்றி விமர்சனம் செஞ்சிட்டு இருக்கார். எப்பொழுது பார்த்தாலும் அண்ணா திமுக கள்ள கூட்டணி வச்சிருக்குதான். எங்கயா நாங்க கள்ள கூட்டணி? அது பழக்கம் போல் இருக்குது, பழக்க தோசை இருக்கும் போல் இருக்குது. கள்ள கூட்டணி வைக்கின்ற பழக்க தோசை இருக்கும் போது இது வரைக்கும் எந்த கட்சி தலைவரும் இப்படி சொன்னது கிடையாது. கள்ள கூட்டணி வச்சவர் யார் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க பாத்தீங்கன்னா போட்டா போட்டா எங்க போட்டா எங்க மெது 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 இவர் தான் கள்ள கூட்டணி வச்சிருக்கார். பார், இவர் வச்சிருக்கார். என்ன அற்புதமான படம். யாரு கள்ள கூட்டணி வச்சது? நாமளா அவிகளா? அண்ணா திமுகவா திமுகவா? edappadi யா ஸ்டாலினா? ஸ்டாலின் தானே வச்சிருக்காரு. இத ஆதாரத்தோட எப்படி பாருங்க, எப்படி போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. இதுதாங்க கள்ள கூட்டணி சான்று. யார ஏமாத்துற நாடகம். இன்னொருத்தர் பாக்குறாரு, நான் சிரிச்சா என்னங்க தெரியும்? சிரிச்சா என்ன தெரியும்? பல்லு தானே தெரியும். நான் சிரிக்கிறார், பல்லு தெரியுது. நான் சிரிச்சா பல்லு தெரியும். udhayanidhi stalin சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில அடிக்கல் நாட்டினார் பாரத பிரதமர். இப்ப நானும் அவரோட அமர்ந்திருந்தோம், அப்ப சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். அத udhayanidhi stalin கொச்சைப்படுத்தி அவரு பல்ல காட்டிட்டு இருக்கான்னு சொன்னாரு. நீ என்னத்தை காட்டுற? நீ என்னப்பா காட்டுற?
நீ இதைத்தானே காட்டிட்டு இருக்கிற, நீ இதைத்தானே காட்டிட்டு இருக்க, வேற ஏதாவது காட்டுறியா? நீ காட்டினா சரி, நான் காட்டினா தப்பா? ஏன் சிரிக்கிறது தப்பா? சிரிக்கிறது தப்பா? ஸ்டாலின் கிட்ட சிரிப்பே வராது. என்னைக்காவது சிரிச்சிருக்க பார்த்திருக்கீங்களா? பாருங்க, அழகழகான புகைப்படம் எல்லாம் இருக்குது. இதுதான் கள்ள கள்ள கூட்டணிக்கு சான்று, இதுதான் சாட்சி. அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே மறைமுகமாக யாருக்கு நாங்கள் ஆதரவு தர மாட்டோம். நாங்கள் நினைத்திருந்தால் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருப்போம். எங்களுக்கு அவசியம் இல்ல. உங்களை போல பதவி வெறி பிடித்த கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல. மக்களுக்கு சேவை செய்வதற்காக பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா அண்ணா திமுக உருவாக்கி கட்டி காத்தாங்க. நீங்க தான் ஆட்சி அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டு குடும்ப உறுப்பினர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேணும். மத்தியிலையும் ஆட்சியில் இருக்கணும், மாநிலத்திலையும் ஆட்சியில் இருக்கணும், மத்தியிலையும் கொள்ளையடிக்கணும், மாநிலத்திலையும் கொள்ளையடிக்கணும். அதுதான் உங்களுடைய திட்டம். எங்களுக்கெல்லாம் அப்படி அல்ல. நாங்கெல்லாம் சாதாரண ஆட்கள், சாதாரண மக்கள், ஏழை எளிய நடுத்தர மக்களோடு ஒன்றோடு ஒன்று பழகி மக்களுடைய கஷ்ட நஷ்ட துன்பம் துயரம் எல்லாத்திலும் பங்கு கொண்ட கட்சி அண்ணா திமுக கட்சி, அண்ணா திமுக தொண்டை. அதனால எங்களுக்கு பதவி பெரிதில்ல, மக்கள் தான் பெரிது. மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பதுதான் எங்களுடைய லட்சியம். நாங்கள் நினைத்திருந்தால் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து நாங்களும் வெற்றி பெற்று அங்கே மத்தியிலே அமைச்சரவையிலே இடம்பெற்றிருப்பார்கள். அந்த எண்ணம் எங்களுக்கு தெரியல, வேண்டாம். அந்த எண்ணம் எங்களுக்கு வேண்டாம், அந்த பதவி எங்களுக்கு வேண்டாம். தமிழ்நாட்டு வாக்காளர் மக்களுக்கு வேண்டாம். தமிழ்நாடு இருக்கின்றார்கள். அவருடைய உரிமையை காப்போம், அவருடைய உரிமையை காப்போம். தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை பெறுவோம், தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான நிதிகளை பெறுவோம், சிறுபான்மை மக்களை பாதுகாப்போம். அது மட்டுமல்ல, சுதந்திரமாக செயல்படுவோம், சுதந்திரமாக செயல்படுவோம். ஆகவேதான் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியிலிருந்து விலகி அண்ணா திமுக தலைமையில பிரம்மாண்டமான கூட்டணி அமைச்சு இந்த தேர்தலை சந்திக்கிறோம். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு பதவி பெரிது, எங்களுக்கு மக்கள் பெரிது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒண்ணுமே பண்ணல. ஒவ்வொருத்தர் கணக்குலையும் ஒவ்வொருத்தர் கணக்குலையும் பதினஞ்சு லட்சம் ரூபா போடுறேன்னாரு. போட்டாரா? பதினஞ்சு காசாவது போட்டாரா? ம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மதுரைக்கு வந்தாருமா. மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரேன்னு சொல்லி அவரு திரு edappadi palanisamy அவர்களெல்லாம் சேர்ந்து எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இருக்கு. மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வர போறேன்னு சொல்லி இதை வச்சுட்டு போயிட்டாங்கம்மா. இதுதான்மா ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் திரு edappadi palanisamy அவர்களும் மதுரைக்கு கொண்டு வந்த எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரி. இதான் மருத்துவமனை. இதை வச்சுட்டு போனதோட சரிம்மா, இப்ப வரைக்கும் ஒரு ரூபா கூட இதுக்கு நிதி ஒதுக்கல. இப்போ இருச்சு வச்சது ஒரு கல்லு, அதை நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். அது தாங்க முடியல, அவரால் தாங்கிக்க முடியல. திரு edappadi palanisamy அவர்கள் இப்போ ரெண்டு நாளா என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்கிறாரு? உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் கல்லை தான் காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. நானாவது நானாவது எய்ம்ஸ் கல்லை காட்டினேன், நானாவது எய்ம்ஸ் கல்லை காட்டினேன். அவர் எதை காட்டிட்டு இருக்காரு? எதை காட்டுறாருன்னு தெரியுதாப்பா? ம். நான் காட்டினது எய்ம்ஸ் கல்லு, அவர் காட்டினது edappadi பல்லு. அது யார்கிட்ட காட்டுறாரு? இந்த இந்த புகைப்படம் எப்ப எடுக்கப்பட்டுச்சு தெரியுமா? அதே எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டினாங்கல்ல, கல் வச்சாங்கல்ல, கல் வச்ச சூடோட பல்ல காட்டினாரு. இவரெல்லாம் ஒரு எதிர்கட்சி தலைவர். இப்போ இன்னைக்கு சொல் சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு ரெண்டு மூணு போட்டோ, பெரிய போட்டோகிராஃபர், ரெண்டு மூணு போட்டோலாம் காட்டி நானும் ஒன்றிய பிரதமர் திரு இருபத்தொன்பது பைசா, அதுக்கு ஒரு காரணம் சொல்லிடுறேன். நம்மளுடைய நிதி உரிமை. நான் உங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இனிமே திரு ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை அவர் பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. இருபத்தொன்பது பைசா சொல்லுங்க, மிஸ்டர் இருபத்தொன்பது பைசா.
மிஸ்டர் இருபத்தொன்பது பைசா. ம், அதுக்கு ஒரு காரணம் சொல்றேன். ஏன் தெரியுமாம்மா? நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒவ்வொருத்தரும் வரி கட்டுறோம். நாம ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா வரி கட்டுறோம் ஒன்றிய அரசுக்கு. நமக்கு திருப்பி ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா தராங்க? திருப்பி வெறும் இருபத்தொன்பது பைசா. அதை சொன்னா தான் அவருக்கு உரைக்கும். அதனால தான் சொல்றேன், இனிமே அவர் பேரு இருபத்தொன்பது பைசா. இனிமே அவர் பேரை சொல்லுவீங்களா? என்னன்னு சொல்லி கூப்பிடுவீங்க? ஆ, இருபத்தொன்பது பைசா. அவரும் நானும் எடுத்துக்கிட்ட ஒரு போட்டோவை எடுத்து போட்டு காட்டியிருக்காரு. அதே மாதிரி நான் அவரும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களும் சிரிச்சு எடுத்துக்கிட்ட ஒரு போட்டோவை எடுத்து காட்டி, ஏன் சிரிக்கிறது தப்பா, சிரிச்சது தப்பா அப்படின்லாம் கேட்டிருக்காரு. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன். ஆமா, நான் அவரை போய் ரெண்டு முறை சந்திச்சேன், டெல்லியில சந்திச்சேன். நான் ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர். நாங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம், கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் நடத்தினோம். அதுக்கு அவர் சிறப்பு விருந்தினர் வந்தாரு. நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி முடிச்சோம். அதற்கு எனக்கு வாழ்த்து சொல்லிட்டு போனாரு. அதே மாதிரி முதலமைச்சரோட இருந்த புகைப்படத்தை காட்டுறாரு. அது எப்ப எடுத்த போட்டோ தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு செஸ் ஒலிம்பியாட் போட்டி நடத்தினோம். உலகமே வியக்கிற அளவுக்கு நம்முடைய தலைவர் நடத்தி காட்டினாரு. அதற்கு பிரதமர் வந்து பாராட்டிட்டு போனாரு. அந்த ரெண்டு புகைப்படமும் நாம செஞ்சு முடிச்ச சாதனைகளுக்காக பிரதமர் திரு இருபத்தி ஒன்பது பைசா நம்மளை கை குலுக்கி பாராட்டிட்டு போன போட்டோ. புரியுதுங்களா? ஆனா நான் காட்டின போட்டோ வெறும் ஒரு கல்லை வச்சுட்டு பல்ல காட்டின போட்டோ. இதுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு வெக்கம், மானம், சூடு, சொரணை இருந்தா நான் கேட்கிற கேள்விக்கு திரு edappadi palanisamy அவர்கள் பதில் சொல்லியே ஆகணும்.